வணக்கம் நேயர்களே. தன்னுடைய மனைவி வேறொரு நபருடன் காருக்குள் இருப்பதால் அதிர்ச்சி அடைந்த கணவன் கட்டையால் காரின் கண்ணாடியை அடித்து நொறுக்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மனைவியையும் சரமாரியாக கையில் பிடித்து அப்படியே வளைச்சு வளைச்சு அடிச்சிருக்கார். இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த செய்தியில். அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். என்ன செய்வது, என்னுடைய மனைவி இன்னொருவருடன் காருக்குள் இருக்கின்ற பொழுது கடுப்பாக தான் இருக்கும் இல்லையா? அந்த செய்தி எங்கே நடந்தது என்பதை பார்க்கலாம். அதுக்கிடையில் வந்து ஒரு நபருடன் வந்து காருக்குள்ளே இந்த மனைவி இருக்கிறா இந்த மாதிரி யார் ஒரு தகவலை கொடுத்துட்டாங்க. அதை கேட்டுட்டு கையில் கட்டையோடையே நடந்த ஒரு நபர் வந்தார். வந்து அந்த காரின் இலக்கத்தை பார்த்துக்கார். தனக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் அந்த இலக்கத்தை ஞாபகப்படுத்தியிருக்காரு. இரண்டும் ஒன்றாக இருந்திருக்கு. மழை மழை காருக்கு முன்னாலவே கண்ணாடியில் ஒரு அடி, நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த அடி அடிச்சோன்னா அப்படி அந்த பெண் உள்ளுக்கு வந்து அலறுற சத்தம் கேட்டுருக்கு. அலறி கொண்டு அப்படி கண்ணாடி கதவை திறந்து வெளியில் வரைக்குள்ள பிடிச்ச கைதான் கடைசி வரைக்கும் அந்த கையிலேருந்து மனைவி தப்பிக்கவே முடியல. அப்படி ஒரு உடும்பு பிடி கணவன் பிடிச்சு கொண்டு இன்னொரு பக்கத்தால் கட்டையால் கால் பகுதியில் சரமாரியான அடி அடிக்கக்கூடிய காட்சி இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கு. இதுக்கு பின்னால் இந்த சம்பவம் சரியா பிழையா என்றதான கோணங்களில் விசாரணைகள் நடத்தப்படும். என்னதான் மனைவியாக இருந்தாலும் பப்ளிக்கை வச்சு அடிக்கலாமா என்று சில ஈர நெஞ்சங்கள் கேட்கலாம். டேய், என்ன மனசில் அங்கே வச்சு அடித்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றும் கணவன் கேட்கலாம். அது என்ன மனைவி இன்னொருவனோட காருக்கு இருக்கக்குள்ள நான் ஆசுவாசமாக வீட்டை கூட்டிட்டு வந்து அடிக்க முடியுமா, காண்ற இடத்துல ஆண்டா அடிப்பேன்னு சொல்லி சில அவரும் சொல்லலாம். எது வென்றாலும் அவர் என்ன காரணத்துக்காக அந்த காரில் வந்தார், அந்த கார் டிரைவரார், ஆனால் கடைசி வரைக்கும் அந்த புண்ணியமான அந்த கார் ஓட்டியவருக்கு அடிக்கவே இல்லை. அதாங்க அந்த ப்ளஸ். அது அந்த உணர்ச்சி வசப்பட்டும் அந்த கண்ட்ரோலாக இருந்திருக்கார். சில வேளையில் அவருக்கு அடிச்சிருந்தால் அவர் சில வேளை இவருக்கும் அடிச்சிருக்கலாம். எனவே என்ன செய்தார், அந்த கையால் பிடிச்சு கொண்டு இல்லை என்னோட சொன்ன கணவன் வீரம் அதில் பார்க்கணும். அந்த கையை பிடிச்ச கையை விடவே இல்லை கடைசி வரைக்கும். அப்படி ஒரு நாளுக்கு ஒரு உருண்டை கட்டு, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த காட்சியை, உருண்டை கட்டையால் அடிக்கடிக்கு அந்த பெண் கதறா. அந்த காருக்குள் இருந்தவரும் வந்து வெளியில் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுறாரு, விடுங்க நான் விடுங்கன்ற மாதிரி. ஆனால் அவர் விடுறதா இல்லை. அதுக்கு பிறகு என்ன நடந்தது வந்து அந்த காட்சிகள் பதிவிலே இல்லை. அதுக்கு பிறகு அவர் காரில் இருந்தவருக்கு மாடி விழுந்துச்சா இல்லை இந்த மாதிரின்னு சொல்லி ஒன்றுமே தெரியல. என்ன இருந்தால் இந்த பிரச்சனைகள் வந்தால் நாளாந்த நடந்து கொண்டிருக்கு. இந்தியாவில் அந்த பிரச்சனை நடந்திருக்கு. எனவே இந்த சம்பவத்தின் பின்னால் வந்து ஒரு பாரிய பிரச்சனைகள் வரலாம். சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிறபடியாக ஒரு பெண்ணை வந்து நடு ரோட்டில் அப்படி வச்சு அடிக்கிறது சரியா என்ற கேள்விகளும் எழலாம். அதே போல் அப்படி என்ன மனைவி இன்னொருவனோட காரில் போல் சரியான கேள்விகள் வரலாம். இல்லை இதுதான் சரியான தண்டனை, இப்படி தான் கொடுக்கணும்னு மாதிரியும் கருத்துக்கள் வரலாம். எது எவ்வாறு இருந்தாலும் சரியான முடிவுகள் என்னென்னது இந்த செய்தியையும் இந்த காட்சியை பார்க்குற உங்களுக்கும் நன்கு புரியும். இதில் சரி எது பிள்ளை எதுன்னு நீங்கள் கட்டாயம் காமெண்ட் பண்ணுங்கள். இந்த பெண்ணுக்கு இப்படி செய்யலாமா என்ற விஷயங்கள் வந்து என்ன தமிழர்கள்னு சொல்லிக்கிறார்கள், கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரித்து அறிவதே மெய் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய மனைவி இன்னொரு நபருடன் இருக்கிறது, நாங்கள் காருக்குள்ளே இருந்தாங்க பப்ளிக்கில். அது என்ன மாதிரி உறவு, யார் அவர்கள் என்று அறியாமல் அந்த ஒரு விஷயத்தை கேட்காம அடிக்கிறது சரியா அந்த மாதிரி யோசிக்கலாம் இல்லையா? எனவே இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எனவே நீங்கள் சிந்தியுங்கள், எது சரி எது பிழை என்பதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்க்க காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கலாம். வணக்கம்.